குறைஞ்சபட்சம் ஒன்றரை கோடி போகும், ஒன்றரை கோடி ரெண்டு கோடி கொடுத்து போகும்.
ஆ, சொல்லுங்கள் சார்.
சரிங்களா?
ஆ,
சென்னை சிட்டி ஃபுல்லாகிடுச்சு. அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் எந்த பக்கம் போகும்? இந்த பக்கம் இந்த பக்கம் தான் போகணும்.
இல்லை இல்லை, பேசிகிட்ருக்காங்க.
இல்லைங்களா? அந்த நீங்கள் என்ன முடியல சார், என்னால் ஒரு இருபது லட்ச ரூபா இருந்தால் போதுன்னா ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் வாங்க முடியும்.
அவங்க வந்துட்டாங்க. ஆ,
சார் எனக்கு ஒரு முப்பது லட்ச ரூபா இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி வாங்க முடியும்.
ஒரு நிமிஷம் கேட்டுட்டு சொல்கிறேன்.
சைஸ் வைஸ் இருக்குது. இன்னும் நம்ம நூற்றி பத்து ஏக்கர் நம்ம ஸ்டாக் வச்சுருக்கோம்.
வந்துட்டுருக்காங்க, சைட்டில் தான் இருக்கோம் சார்.
இன்றைக்கி ரேட்டு ரெண்டாயிரம் ரூபா. ஆக்சுவலி இந்த சரௌண்டிங்கில் மூவாயிரம் ரூபாய்க்கு மேலே போயிட்டு இருக்குது ஸ்கொயர் ஃபீட்டு.
நீங்கள் அவருக்கு ஃபோன் பண்ணுறீங்களா?
மூவாயிரம் ரூபாய்க்கு மேலே per square feet. இன்றைக்கி வாங்குறவங்களுக்கு பெஸ்ட்டு ப்ரைஸ் இந்த ப்ரைஸு. இன்னும் நம்ம லேஅவுட் போட போகும்போது குறைஞ்சபட்சம் ரெண்டாயிரத்தி ஐநூறு, இன்னும் கூட ஐநூறுரூவா போட தான் போகிறோம். ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஸ்கொயர் ஃபீட் பண்ண போகிறோம்.
இந்த தென்னை மரம்லாம் இருந்தது சார், அதெல்லாம்
அப்போது இப்போ வாங்குறவங்களுக்கு ஒரு ஐநூறுரூபா பர் ஸ்கொயர் ஃபீட்டுக்குன்னா ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு அஞ்சு லட்ச ரூபா லாபம். எவ்வளோ லாபம்? அஞ்சு லட்சம் லாபம். இன்னும் ஒரு ஆறு மாதம் கழிச்சு நம்ம லேஅவுட் போடுவோம். இன்னும் ஒரு ஒன் இயர் கழிச்சு போடுவோம். என்ன ரேட்டு போகும்? மூவாயிரம் போடுவோம். நிச்சயமாக மூவாயிரம் போகும். ஏறிட்டு தான் போவோம். இந்த சரௌண்டிங்கில் யார் வேணாலும் விசாரிங்க, மூவாயிரம் மூவாயிரத்தி ஐநூறுரூபா per square feet. ஏன் நம்ம மட்டும் இந்த ரேட் கொடுக்குறோம்னா, நம்ம ஆல்ரெடி பர்ச்சேஸ் பண்ணி வச்சதுனால இந்த ரேட் கொடுக்குறோம். ஆல்ரெடி இந்த லேண்டை பத்து வருஷம் முன்னாடி பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. பர்ச்சேஸ் பண்ணதுனால தான் நம்ம இந்த ரேட் நம்ம நியாயமாக கொடுக்க முடியுது. இல்லை, அதனால் மக்கள் கஸ்டமர் சொல்லுங்கள், தாராளமாக அட்டகாசமான ஒரு லேஅவுட்டு, எல்லா ஃபெசிலிட்டியும் உங்களுக்கு, எஜுகேஷன்லேருந்து, எம்ப்ளாய்மெண்ட்லேருந்து, டிரான்ஸ்போர்ட்லேருந்து, ட்ரெயின் ஃபெசிலிட்டிலேருந்து, நல்ல ஒரு காற்றோட்டமான ஒரு சூழலில் அட்டகாசமான ஒரு மவுண்டன் வியூவில் ஒரு பங்களா வந்து கட்டிட்டு யூஸ்ஃபுல்லான ஒரு லைஃப் வாழ்கிறதுக்கு ரொம்ப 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 ஏற்ற ஏற்ற இடம்னா இந்த இடம் Chengalpattu. நம்ம புலிப்பாக்கம்னு சொல்லுவாங்க. அந்த வில்லேஜ் வந்து புலிப்பாக்கம் வில்லேஜ்.
ஆ புளிப்பாக்கம்.
மொத்தம் முப்பத்தஞ்சு ஏக்கரில் இப்போதைக்கு அவைலபிள் வந்து ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு தான் இருக்கும். எனக்கு தெரிஞ்சுன்னா ஒரு பத்து பதினஞ்சு நாள் இருபது நாள் சோல்ட் அவுட் ஆகிடும். எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ கிளைண்ட்ஸுக்கு ரெஃபர் பண்ணுங்கள். சரிங்களா? வாழ்த்துக்கள்.